தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தின்படி போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பதினேழாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது ரூபாயும், பதினேழாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து ரூபாயும், பதினெட்டாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயும், பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயும், பத்தொம்போதாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரூபாயும், பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து ரூபாயும், இருபதாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாயும், இருபதாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தைந்து ரூபாயும், இருபத்தி ஓராயிரம் பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாயும், இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாயும், இருபத்தி ரெண்டாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாயும், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயும், இருபத்தி மூணாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாயும், இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தைந்து ரூபாயும், இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாயும், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பெறுபவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தைந்து ரூபாயும், இருபத்தி ஐயாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயும், இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ரூபாயும், இருபத்தி ஆறாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாயும், இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சும், இருபத்தி ஏழாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாயும், இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாயும், இருபத்தி எட்டாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு மூவாயிரத்தி எண்பது ரூபாயும், இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து ரூபாயும், இருபத்தி ஒன்பதாயிரம் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி தொண்ணூறு ரூபாயும் வழங்க வேண்டும். இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசிக் பென்ஷன் உள்ளவர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தைந்து ரூபாயும், முப்பதாயிரம் பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு மூவாயிரத்தி முந்நூறு ரூபாயும் வழங்கப்பட வேண்டும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம்.